ராசி பலன்களில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்று பண விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. அதே சமயம் பண விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் உள்ளது. புதிய முயற்சிகளுக்கு சாதகமான நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் செம்மஞ்சள், திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் கும்பராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. மேசராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் சிக்கல் சிங்காரவேலர். நீங்கள் இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவா நமக. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் அருகம்புல் கொண்டு தலைக்கு குளிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுபமான நாளாக அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் நாளாக உள்ளது. பழைய நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்யும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் பச்சை, திசை தெற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் கன்னியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷமும் மீனமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து பதினைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வேப்பிலை துளசி சேர்த்து நீரில் கலக்கி குளிக்க நல்ல நாளாக அமைகிறது.
நாம் அடுத்ததா பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வெளி பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது. வியாபாரத்துல நன்மை உண்டாகுது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் நீலம், திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகர ராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாலட்சுமியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பச்சை காய்கறிகளை உணவில் சேர்த்து கொள்ள நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று சிறு சிறு மனக்கலக்கங்கள் மனக்குழப்பங்கள் தோன்றி மறைய வாய்ப்புகள் உள்ளது. இன்று உங்கள் ஜாதகத்தில் உள்ள பரிகாரங்களை செய்து முடிக்க உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் வெள்ளை, திசை வடமேற்கு. நீங்கள் இன்று உதவிகளை எதிர்பார்க்கக்கூடிய ராசிகளாய் மீனமும் மகரமும் உள்ளது. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசியாய் சிம்மமும் தனுசுவும் உள்ளது. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மாதாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வேப்பிலை போட்டு சூடு செய்த தண்ணீரில் குளிக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் முயற்சியில் வெற்றியும் அந்த வெற்றியால் மரியாதையும் கிடைக்கும் நாளாக உள்ளது.
அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷமும் கும்பமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சகமும் ரிஷபமும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அரளி மலரை பூஜைக்கு வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று சின்ன சின்ன விரோதங்கள் வந்து மறைய வாய்ப்புகள் உள்ளது. இன்று அதிர்ஷ்டம் கிடைக்கும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் பழுப்பு, திசை தென்கிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சரஸ்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வாசல் சுத்தம் செய்து நெய் தீப விளக்கேற்றி வழிபட நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது துலா ராசி அன்பர்களுக்கான பலன்கள். உங்களுடைய முயற்சியில இன்று கொஞ்சம் சிக்கல்கள் நீடிக்கும் நாளாக தான் இருக்கு. இப்போ வர சிக்கல் இருக்கு, இந்த சிக்கல் தொடர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி புது உறவுகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால புது சொந்தங்கள் அல்லது புதிய நண்பர்களிடம் உதவி கேட்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பலனுள்ளதாய் அமைய வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் நீலம், திசை வடக்கு. உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகரமும் மீனமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் தனுசுவும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் நந்திசேகரர்.
நந்தீஸ்வரரை வழிபட இன்று உங்களுக்கு மிக நல்ல நாளாய் அமைகிறது. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. உங்களுக்கான பரிகாரம் துளசி தண்ணீரில் அர்ச்சனை செய்ய நல்ல நாளாய் அமைகிறது. ஆதலால் திருமால் கோயில்களுக்கு துளசி தானமாய் வழங்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் உங்களுக்கு. வார்த்தைகள்ல கவனம் வேணும். குறிப்பா வார்த்தைகளில் கவனம் இல்லைனாக்கா அதுவே உங்களுக்கு பின்னடைவா அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். வாய்ச்சண்டை வராமல் மட்டும் தவிர்த்துக்கங்க. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் சிவப்பு, திசை தென்மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் துலாம் ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் காளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் காளிகாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அரிசி, பச்சை பரி பருப்பு போன்றவற்றை கோவில்களுக்கு தானமாய் கொடுக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை மிகுந்த நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மன்னிக்கணும், தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களை பிடித்திருக்கும் கெட்ட விஷயங்கள், தீய சக்திகள் விலகும் நாளாய் உள்ளது. புதிய துவக்கத்திற்கு ஏற்ற நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், திசை தெற்கு. உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் விருச்சகமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயனாரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஐயனாரப்பா நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் முந்திரி பருப்பு நிவேதனம் செய்ய நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும் நாளாய் உள்ளது. திட்டங்களில் வெற்றி உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் பத்து, நிறம் சாம்பல் நிறம், திசை மேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் மேஷ ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வேப்பிலை தீபம் ஏற்றி வழிபட நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று இனிய செய்திகள் வந்தடையும் நாளாக அமைகிறது. மற்றவர்களுடன் தொலைத்தொடர்பில் நல்ல சுமூகமான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் பதினொன்று, நிறம் கருப்பு, திசை வடகிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் துலாமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சக்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் காளிகாயே நமக. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் துளசி இலை தானமாய். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ காளிகாயே நமக. இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் துளசி இலை தானமாய் தர நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களை, இன்று பணவரவு அதிகரிக்கும், மன நிம்மதி பெருகும். அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, நிறம் ஊதா, திசை வடமேற்கு.
உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் விருச்சக ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகர ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ராகவேந்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராம ஓம் ராம ராம ராகவேந்திராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அருகம்புல் தூவிய நீரில் குளிக்க நல்ல நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்கள்.